இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டோம். சரியா இருக்கு. நீங்கள் ஓமண்டா சரி.
ஆ, சரி. அப்ப நான் பார்க்க தேவையில்லையோ? ஆ?
தேவையில்லை. இது அவைங்க.
ஆ? ஆ, சரி, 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 சரி. அப்ரூவல். இது?
ஆன்மீகத்தின் அடையாளம்.
சுவர்கள் கட்டுகினம் அனுமதிகளோட.
அறிவென்னும் சுடரேற்றுவோம், என்றும் அணையாது காப்போம். அறிவென்னும் சுடரேற்றுவோம், என்றும் அணையாது காப்போம்.
பண்பாட்டின் இருப்பிடம், ஆன்மீகத்தின் உறைவிடம், அறிவோர் குடிகள் சூழ்கொண்டு வாழும் நம்மிடம், உண்ணா நோன்பிருந்து உயிர் தந்த தீபத்தின் திருவிடம், தேசத்தோர் தேடி வரும் சிறப்பிடம், வரலாற்றில் பதிந்த புகலிடம், இவ்விடத்துக்கு எங்கள் ஐயா வருவதே நம் திடம். இது?
இது அது. அது அவைங்க புதிய தொழில் முயற்சி, சுற்றுலாத்துறைய கவரும் முயற்சி.
ஆ, நல்லது, நல்லது, நல்லது. அப்ரூவல். இது?
ஆன்மீகத்தின் அடையாளம். தமிழின் பெருமை கூறும் பெரும் கைங்கரியம்.
ஆண்டவா, நல்லதே நடக்கட்டும். அப்ரூவல். இது?
இது அவையா. இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டோம். சரியா இருக்கு. நீங்கள் ஓமண்டா சரி.
ஆ, சரி. அப்ப நான் பார்க்க தேவையில்லையோ? ஆ?
தேவையில்லை. இது அவைங்க.
ஆ? ஆ, சரி, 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 சரி. அப்ரூவல்.
பணிகள் சிறக்கட்டும், நல்லதே நடக்கட்டும்.
ஐயா, வெளியில போறேன்.
ஆ!
டெவலப் ஆகுது, டெவலப் ஆகுது.
அங்கே டெவலப் ஆகுது, டெவலப் ஆகுது, வீடும் வழியும் டெவலப் ஆகுது, டெவலப் ஆகுது, டெவலப் ஆகுது, வீடும் வழியும் டெவலப் ஆகுது. ஆ! உயர்ந்து உயர்ந்து சுவர்கள் உயருது, உயர்ந்து உயர்ந்து சுவர்கள் உயருது. வருகுது வருகுது வருமானம் வருகுது, வருகுது வருகுது வருமானம் வருகுது.
வெள்ளம் வரும் முன் அணை கட்டு, நீருயர வரப்புயரும். சுவர்கள் கட்டுகினம் அனுமதிகளோட.
ஏய்!
இதுகள கதைச்சா கதைச்ச. ஏய், ஏன் இருக்கிறீங்க? எல்லாம் போ, எல்லாம் போ. மூதேசியன் மூதேசியன் இனி அந்தரப்பட போகுதுதான்.
வளர போகுது.
மழை வருது, மழை போகுது.
நல்ல மழை. இந்த பக்கம் நல்ல வெள்ளம் என்ன? சீச்சி, உங்களோட வீட்டு உச்சு காலமும் வெள்ளம் போறே. இந்த பக்கமும் வெள்ளம்தான் போல.
ஐயோ ஐயோ வெள்ளம், ஐயோ ஐயோ வெள்ளம், ஐயோ ஐயோ
வெள்ளம் வெள்ளம் வெள்ளம்.
ஜனங்கள் அந்தரப்படுதுவாள்.
ரோட்டெல்லாம் வெள்ளம்,
ஊரெல்லாம் வெள்ளம்.
ஐயோ, இந்த முறை கோயிலுக்குள்ளேயும் வெள்ளம்.
என்ன சொல்றீங்க?
ஐயோ வெள்ளம் வெள்ளம் வெள்ளம்.
ஐயோ வாங்கோ
ஐயோ, இந்த முறை உங்களோட வீட்டையும் வெள்ளம் வருவது போல. ஐயோ
ஐயோ ஐயோ ரோட்டெல்லாம் வெள்ளம்,
ஊரெல்லாம் வெள்ளம்.
ஐயோ, இந்த முறை எங்கட கோயிலுக்குள்ளேயும் வெள்ளம்.
ஐயோ
ஜனங்கள் அந்தரப்படுதுகள். நல்ல காலம் நாங்கள் தப்பிச்சிட்டோம்.
ஒரு காலமும் இல்லாத வெள்ளம் இந்த முறை இப்படி வந்தது.
இது ஊராயிர ஊழலால வந்த வெள்ளம்.
இது அதிகாரத்தால வந்த வெள்ளம்.
ஓ, அவையவே தங்கண்ட தங்கண்ட அலுவல் முடிஞ்சா காணுமென்று நினைக்கிற நினைப்பால வந்த வெள்ளம்.
குடிகள் எல்லாம் கண் மூடி வாய் மூடி இருந்ததால வந்த வெள்ளம். முழுதும் உண்மை, முழுதும் உண்மை, முழுதும்.
ஹாய், ஹலோ, வணக்கம். இப்ப நாங்கள் எங்க நிக்கிறோம்னா அது உங்களுக்கே தெரியும். நாங்கள் வெள்ளத்துக்குள்ள நிக்கிறோம். குளத்துக்குள்ள நிக்கிறோம்னு நினைக்காதீங்க. நாங்கள் எங்க ஊருக்குள்ள இருக்கிற வெள்ளத்துக்குள்ள நிக்கிறோம். ஓஹோ. இத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
வெள்ளம்
ஓ, அதுவும் முடியல.
வெள்ளம் வெள்ளம்.
ஐயா, வணக்கம் ஐயா. சனங்கள் எல்லாம் வெள்ளத்தால அந்தரப்பட்டு இடம்பெயர்ந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? என்ன சொல்ல போறீங்க?
உண்மையிலேயே நாங்கள் மனவருத்தப்படுறோம் இந்த நிலைமைக்காக. திட்டங்களை சரியா தந்தாத்தான் நாங்கள் தகவல்கள் தரவுகள் எல்லாம் எடுக்க முடியும். அது கொஞ்சம் காலம் தேவைப்படும். நாங்கள் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். அதைத்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். விரைவாக இதுக்கு ஒரு தீர்வை நாங்கள் எட்டுவதற்காகத்தான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம்.
ஐயோ, வெள்ளம், வெள்ளம், வீடெல்லாம் வெள்ளம்.
ரோட்டெல்லாம் வெள்ளம்.
ஐயோ,
இந்த முறை கோயிலையும் வெள்ளம்.
என்ன செய்ய போறோம்? இந்த புள்ள குட்டியோட என்ன செய்ய போறோம்?
ஐயோ, ஐயோ, நாங்கள் என்ன செய்யறது?
என்ன செய்யறது?
அப்பாடா, மழை விட்டுட்டுது, வெள்ளமும் வடிஞ்சிட்டுது.
திருவிழாவும் தொடங்கிட்டுது.
ஆ? இனி அடுத்த மழை வரைக்கும் பார்ப்போம்.
மூதேசிய, மூதேசிய. வெள்ளம் வரும் முன் அணை கட்டு. வெள்ளம் வரும் முன்னும் கட்டையில, வந்த அப்புறம் கட்டுறாங்களே. மூதேசிய. முழுதும் உண்மை, முழுதும் உண்மை, முழுதும்.
அறிவென்னும் சுடரேற்றுவோம், என்றும் அணையாது காப்போம்.
அன்பெனும் தீ உருக்கி பண்பெனும் திரிநீர்.
அன்பெனும் நெய் உருகி பண்பெனும் திரிநீர்.
அறிவென்னும் சுடரேற்றுவோம், மக்கள் மனங்களில் ஒளியேற்றுவோம்.